அப்போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிற விடுதியிலே மண்ணாங்கட்டி என்ற ஒருவர் எடுபிடி வேலைகள், தேநீர் வாங்கி கொடுப்பது, உணவு வாங்கி கொடுப்பது, செய்தித்தாள் வாங்கி கொடுப்பது, இந்த வேலைகளை செய்கிறார். அதுவும் அரசு வேலைதான், அதுவும் அரசு வேலைதான். இனி அப்படி இருக்கிற போது அவர் 8ஆம் வகுப்பு படிக்கல. அப்ப அந்த வேலை அவருக்கு இல்லாது போகிறது. இந்த அரசாணை 8 வகுப்பு படித்தவர்களுக்குத்தான் வேலை என்கிற அரசாணை வந்தால் அவருக்கு வேலை இல்லாமல் போய்விடுகிறது. அப்போது அவர் அழுது கொண்டிருக்கிறார். அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள், ஏ அழாதரா அழாதரா, நீ அழாத, போடா காமராஜுக்கு என்று தாத்தாவுடைய அலைபேசி எண், அன்னைக்கு அலைபேசி இல்லை தொலைபேசி தான், இந்த தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பை போடுகிறார். யாராவது ஒரு உதவியாளன் எடுப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நாட்டின் முதலமைச்சர் தாத்தா காமராஜரே எடுத்து விடுகிறார். நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் மண்ணாங்கட்டியிடம் சொல்லுகிறார், படிக்காத ஒருவர் முதலமைச்சராக இருக்கும்போது படிக்காத நான் பியூன், அதாவது எடுபடி வேலை செய்யக்கூடாதா என்று கேள்டா. இதை முதல்ல சொல்லி வச்சிடுறாரு. சொல்லி வச்ச உடனே அவர் உடனே எடுத்து, யாரு எடுத்தாருன்னு தெரியல, அழைப்பை அந்த பக்கம் எடுத்தவர் முதலமைச்சர் தான் மண்ணாங்கட்டிக்கு தெரியல. எடுத்தோன்னே படிக்காத ஒருத்தர் நாட்டு முதலமைச்சரா இருக்கும்போது படிக்காத நான் பியூனா கூடாதா என்று கேட்டுறார். உடனே அழைப்பை வச்சிடுறார். மூக்கையாத்தேவர் நம்ம தாத்தாவுக்கு தெரிஞ்சது எடுத்தது காமராஜ் தான், முதலமைச்சரே எடுத்துட்டாரு அப்படின்ட்டு. என்னவோ நடக்க போகுதுன்னு பதறிக்கிட்டு இருக்கும்போது சர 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 சரன்னு அரசு வாகனங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் விடுதி எம்எல்ஏ ஹாஸ்டல் அதுல வந்து நின்று விறுவிறு விறுவிறுன்னு சர சரன்னு இங்க வந்து யாரு மண்ணாங்கட்டி, இங்க யாரு பேசுனது, முதலமைச்சருக்கு பேசுனது அப்படின்னு போடா போடா டேய் போடா என்று தாத்தா மூக்கையாத்தேவர் அனுப்பி விடுறாப்ல. அவர் மண்ணாங்கட்டி போய் நீ போடா நான் வர்றேன், கூடவே வரேன், நீ போடா அப்படின்னு. உங்களை முதலமைச்சர் வர சொல்றாரு, நான் தாங்க மண்ணாங்கட்டி பேசிட்டேன், வா உங்களை கூட்டி வர சொல்றாரு முதலமைச்சர். பயந்து நடுங்கி தாத்தாவுடைய வீட்டுக்கு போகும்போது வாசல்ல நின்று ஒரு மகன் வரவேற்கிறான், ஒரு படிக்காத பியூனை, வாங்க நீங்க தான் மண்ணாங்கட்டியா, வாங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஏதாவது சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க, சாப்பிட கொடுங்க. சாப்பிடும் முறை பொறுமையா இருந்து விசாரிச்சேன். ஒரு மகன் அவன் எம்எல்ஏ ஹாஸ்டல் சட்டமன்ற உறுப்பினர் தங்குற விடுதியிலிருந்து தன் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவனுடைய வரலாறை தன் உள்ளங்கையில திரட்டி வச்சிருந்தான் ஒருத்தன். கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். ரெண்டு பெண் பிள்ளைகளாமே, இந்த சம்பளத்தை வச்சுதான் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்குதாமே, நான் கேள்விப்பட்டேன். சரி சரி. இந்த இது வந்ததுல இருந்து 2 நாளா நீங்க சாப்பிடல, பசியோடு இருக்கிறீங்க, ரொம்ப குடும்பம் கஷ்டத்தை கவலைப்பட்டுட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். எவ்வளவு தகவலை தெரிச்சிருக்கான் பாருங்க ஒருத்தன். ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஒரு தப்பு பண்ணிட்டேன். அவன் உட்கார்ந்துருக்கான், எந்திரிச்சு ஒருத்தன் கும்பிடுறான், என்னை மன்னிச்சுக்கிறங்க, நான் ஒரு அந்த அரசாணையை மாத்தி இருக்கணும். எப்படி? இனிமேல் 8ஆம் வகுப்பு படித்தவனுக்கு தான் அரசு வேலை என்று மாத்தி இருக்கணும், மாத்தி இருக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். நான் அந்த சிஓவை, அந்த அரசாணையை மாத்தி போட்டுறேன், சரியா? நீங்க போங்க, இப்போ செலவுக்கு ஏதாவது இருக்கு அந்த வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு வேலை உறுதியாயிருச்சுன்னு உங்க பிள்ளைகள் உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் சொல்லுங்க, பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? இதனாலதான் ஒரு தலைவன் பெருந்தலைவன் என்று அழைக்கப்பட்டான். இதற்கு புரியுது நினைக்கிறேன். அவன் பெருந்தலைவனானது இப்படித்தான். அரசியல்னா என்ன இந்த உங்களுக்கும் தெரியல, பல பேருக்கும் தெரியல. அதனாலதான் கண்ட கண்டவன்லாம் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அரசியல்னா என்ன தாத்தாட்ட கேக்குறாங்க பத்திரிகையாளர்கள். அரசியல்னா என்ன? இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, சனம் சனம் தண்ணி வரலைன்னு குடத்தை வச்சு தெருவுல போராடிக்கிட்டு இருக்கு. அது ஏன் வரலைன்னு பார்க்க போறேன். இதுதான் போய் அரசியல் தமிழ. அதனாலதான் அவன் பெருந்தலைவன். பெருந்தலைவன் சும்மா வரல, தலைவனுக்கெல்லாம் தலைவன். இங்க பேசி என் thambi சந்திரசேகர பாண்டியன் சொன்னாப்ல, இங்க பேசிய வர நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்க என் thambi கூட சொன்னாப்ல. காசி எதை நீங்க பாத்தீங்கன்னா, இந்த வைரவன் உதவியாளர் தாத்தாவுக்கு முதலமைச்சருக்கு சோறு வைக்கிறாப்ல. சோறை சாப்பிட போகும்போது கையில எடுத்தா நாறுது. காரணம் ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி. யா இந்த நண்பர்கள் எல்லாம் அவன் ஜாதியிலே பெரிய பணக்காரன் இருக்கான். அவன் ஜாதியிலேயே அவன் சொந்தக்காரனே மளிகை கடை வச்சிருக்கான், நிறைய அரிசி மண்டி வச்சிருக்கான், நல்லா கொண்டாந்து அரிசியை கொண்டாந்து போடுவான். பெரிய பெரிய நண்பர்கள்லாம் செல்வந்தர்கள்லாம் அரிசியை கொண்டாந்து போடுறாங்க. அதை சாப்பிடல.
ரேஷன் அரிசியை சாப்பிட்றான் ஒருத்தன். அப்ப அவர் கேட்கிறாரு, ஐயா இந்த நாறுதையா, இந்த நாத்தம் பிடிச்ச இந்த சோறை சாப்பிடணுமா ஐயா, இந்த தான் நல்ல அரிசி இருக்கிறதே ஆக்கி சாப்பிடணும். ஏய் சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்புறம் அதைத்தானே நாம சாப்பிடணும். நாம் பாருங்க, அதனாலதான் பெருந்தலைவன் அவன் பிறந்து இறந்து 123 ஆண்டாயும் இன்னைக்கு அவன் பிள்ளைகள் அவனை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம்னா காரணம் அதுதான். இதைத்தான் வள்ளுவ பெருமகன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுங்கிறான். காமராஜே தலைவன் கிடையாது, நம்ம தெய்வம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக thambi தங்கைகள் புரிஞ்சுக்கணும். இந்த நூற்றாண்டில் எந்த நூற்றாண்டிலும் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவன் இப்படி வாழ்ந்தான் என்பதை நம்ப மறுப்பார்கள்.